சின்னையாவா இருக்கட்டும், சௌமியா அன்புமணி இதுக்காக நிறைய விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணிருக்காங்க. ஐநா சபை வரைக்கும் அவங்க ஒரு பெண் வேட்பாளர், அவங்களுக்கு தெரியும் ஒரு பெண்கள் பிரச்சனை என்ன, என்னெல்லாம் இருக்குன்னு முன்னுரிமை கொடுப்பாங்க. பெண்களோட கல்வி, பெண்களோட வேலை வாய்ப்பு, பெண்கள் கல்வி திட்டம், அதாவது அதுல இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்புல இது இடஒதுக்கீடு, பெண்களோட கல்வி இடஒதுக்கீடு, இதெல்லாம் அவங்க நல்ல திட்டங்கள் வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வாய்ப்பு இருந்தாதான் அவங்களால பண்ண முடியும். அதனால நீங்க எல்லாம் அதுல மனசுல வச்சுக்கோங்க. நம்ம வந்து இந்த முறை இந்த முறை மட்டும் கிடையாது, இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சு இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் இடஒதுக்கீடு கிடைக்கும் நம்மளுக்கு. இவங்க எல்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, நான் கொடுக்குறேன் நான் கொடுக்குறேன்னு நிறைய சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. இவ்வளவு வருஷம் பண்ண நினைச்சா பண்ணிருக்கலாமே, திடீர்னு இந்த எலெக்ஷன்ல வந்து பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்படிதான் சொல்லுவாங்க. நம்ம ஆட்சிக்கு வராதனால நம்மளால போய் கோரிக்கை தான் வைக்க முடியும் தவிர நம்மளால அதை கொண்டு வர முடியல. அதை அமல்படுத்தணும்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அமைக்கணும். அவங்க வந்து அந்த ஆட்சி அதிகாரத்துல இருந்து உரிமையா கேட்டா மட்டும்தான் இதெல்லாம் நம்மளால பண்ணிக்க முடியும். அதனால எல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்புமணி அவர்கள் வந்து நிறைய திட்டங்கள் நீங்க பண்ணியிருக்காரு. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அவர் தானே கொண்டு வந்தாரு, உங்க எல்லாருக்குமே தெரியும். நீ போன் பண்ணா நான் ஆம்புலன்ஸ் வாசல்ல வந்து நிக்குது. அந்த அளவுக்கு அவர் திட்டம் உங்களை வந்து அவர் வரதுக்கு முன்னாடி அந்த திட்டம் உங்களை வந்து சேரும். அந்த அளவுக்கு தான் திட்டம் வச்சிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த தர்மபுரியில மருத்துவமனை கல்லூரி, இந்த கல்லூரி கொண்டு வந்ததுனால மருத்துவமனையா இருந்தது கல்லூரி ஆக்குனது அன்புமணி தான். மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், அதாவது நம்ம இன்னைக்கு ஆபரேஷன் பண்ணோம், அறுவை சிகிச்சை பண்ணோம்னா இங்க போய்க்கலாம். சென்னைக்கு போனோம், சேலத்துக்கு போனோம், பெங்களூர் கிடையாது, எங்கெங்கயோ பக்கத்து மாவட்டத்துல எல்லாம் நம்ம ஊர்ல இருக்கு. இதெல்லாமே அவர் தான் கொண்டு வந்தாரு. அவர் இருந்த அஞ்சு வருஷத்துல நிறைய திட்டம், இந்த மொரப்பூர் ரயில்வே திட்டம் கொண்டு வந்தாரு. அதே மாதிரி இந்த ஜெகநாதன் கோம்பை திட்டம், இந்த காவேரி அம்மன் பல்லை அணை திட்டம், இந்த மாதிரி அத்தனை திட்டங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டாங்க. மொரப்பூர் திட்டம் வந்து தொடக்கத்துல இருக்கு, நம்ம கண்டிப்பா முடிச்சிடலாம். இந்த மாதிரி நம்மளோட சந்ததிகளுக்கான திட்டம். இப்போ வந்து எலெக்ஷனுக்காக வந்து அவங்க பேச வரல, நான் காசு கொடுக்குறேன், நான் ஃப்ரீயா கொடுக்குறேன், ஓட்டு போட்டுருவாங்கன்னு பேச வரல. இதெல்லாம் நம்மளோட வருங்கால நம்ம பசங்களுக்கு, அவங்களோட பசங்களுக்கு அடுத்த நாலஞ்சு தலைமுறை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாவட்டம் வளரணும்னு நினைக்கிறாங்க. பின்தங்கிய மாவட்டமா இருக்கக்கூடாது, இந்த மாவட்டம் வளரணும்னு நினைக்கிறவங்களோட திட்டம். அவங்க நினைச்சா பொய் வாக்குறுதி எவ்வளோ கொடுத்துட்டு போகலாம், அந்த ஓட்டுக்காக சொல்லிட்டு போகலாம். ஆனா இல்ல, அவர் தோத்துட்டாரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. ஆனாலும் அஞ்சு வருஷம் நான் அந்த மாவட்டத்துக்கு சண்டை போடுவேன்னு சொல்லிட்டு அந்த மொரப்பூருக்காக இது எம்பியா இல்லாத நேரத்துல கூட போய் கோரிக்கை வச்சு சண்டை போட்டிருக்காரு. அப்படின்னா அவர் உங்க மேல எல்லாம் பாசம், அந்த மாவட்டம் வளரணும், இன்னொரு வாட்டி யாரும் பின்தங்கிய மாவட்டம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறார். அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு இந்த மாவட்டத்துக்கு அந்த இந்த மக்கள் மேல அந்த அளவுக்கு பாசம். ஐயாக்கும் சரி சின்னையாக்கும் சரி. அவங்க சொல்லுவாங்க, தர்மபுரியில பிறக்கலன்னா நான் வந்து சி திண்டிவனத்துல பிறக்கலன்னா நான் தர்மபுரியில தான் பிறக்கணும்னு நினைச்சிருக்கேன்னு ஐயா சொல்லிட்டே இருக்காரு. அந்த அளவுக்கு அவங்க எல்லாருமே பிடிக்கும். எனக்கு அந்த அளவுக்கு தெரியுது. நான் இங்க ஒரு ஒரு ஆளு உங்க நீங்க என் மேல இருக்க பாசமே எனக்கு தெரியுது. ஏன் இந்த அளவுக்கு அவங்களுக்கு அவ்வளவு பாசம் இருக்குன்னு உங்க எல்லாருமே பார்க்கும் போது எனக்கு தெரியுது. நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, இந்த முறை நம்ம வந்து சிந்திச்சு எது சரியோ அதுதான் நம்ம பண்ணணும்.
ஆஹ் சரி நம்ம பாத்துக்கலாம், ஒண்ணும் இல்லை ஜெயிச்சிருவாங்களா நீங்க நினைக்க வேணாம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு எதிர்க்கா என்னென்னமோ சொல்றாங்க. நிறைய பேர் அன்பு சௌமியா இங்க இருக்க மாட்டாங்களா நீங்க நினைக்காதீங்க. அவங்க வீடு இங்க ராஜாப்பேட்டையில தான் இருக்கு. நீங்க நினைச்சா போய் பார்க்கலாம். ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கும் அலுவலகம் அமைக்க போறாங்க, எல்லாருமே சந்திப்பாங்க போய். இங்க நீங்க நினைச்சீங்கன்னா அவங்கள போய் பார்க்கலாம். மற்றவங்க எல்லாம் வந்து நான் இந்த ஊர்ல தானே இருக்கேன், நீங்க நினைச்சா என்னன்னு பார்க்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களை அடுத்து எப்ப பார்ப்பாங்கன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு தான் பார்ப்பாங்க. சும்மா சொல்லுவாங்க, நீங்க இந்த இவ்வளவு வருஷம் அந்த ஊர்ல தானே இருந்திருக்காங்க, இந்த திட்டத்தெல்லாம் அவங்க பண்ணிருக்கலாம்ல, நினைச்சிருந்தா இந்த திட்டத்தை முடிச்சிருக்கலாம்ல, ஆனா பண்ணலையே. ஏன் பண்ணல? மனசு இல்ல அவங்களுக்கு. வெளில இருந்து வந்த அன்புமணி, வெளியூர்ல இருந்து வந்த அன்புமணி வந்து இல்ல இல்ல இந்த மக்கள் நம்ம சமுதாயத்துக்கு வேற எவனும் குரல் கொடுக்க மாட்டேன், நான் மட்டும்தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல நீங்க மனசுல வச்சுக்கோங்க, இந்த எலெக்ஷன் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து நான்லாம் உங்களை நம்பி தான் இருக்கேன். ஆஹ் எங்க அம்மா உங்களை நம்பி தான் விட்டுட்டு போறேன். நீங்களா தான் பாத்துக்கணும் உங்களை, நீங்க தான் ஜெயிக்க வைக்கணும் எங்க அம்மாவை. புரியுதுல? ஜெயிக்க வச்சிருவீங்களா எல்லாரும்? ஆஹ் ஜெயிக்க வச்சிருவீங்களா சொல்லுங்க. அது கேட்கவே மாட்டேங்குது. ஜெயிக்க வச்சிருவீங்களா? சரி சரி, நன்றிம்மா. நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம் இந்த அளவுக்கு அந்த உறுதியா இருக்கணும்.
மாம்பழம், மாம்பழம், மாம்பழம்.
நம்ம எல்லா எலெக்ஷனும் நம்ம உறுதியா இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு வெற்றி. நம்ம சமுதாயம் வளரணும், மக்கள் வளரணும், முன்னேறணும்னா இதுதான் ஒரே வழி. இதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. ஆஹ் இந்த முறை எல்லாரும் சேர்ந்து மாம்பழத்துக்கு வாக்களிச்சு சௌமியா அன்புமணியை மிகப்பெரிய வெற்றியோட டெல்லிக்கு அனுப்பி வைக்கணும். ஆஹ் நன்றிம்மா, நன்றி.
ஆமா, ஆசிரியர் கொடுத்த செங்கோல்.